யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம். முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நட்சத்திரம் வந்து இந்த விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்றைய தினம் வந்து டபுள் பெனிஃபிட்டு, டபுள் போனஸ்ன்ற மாதிரி 6ஆம் தேதி அக்டோபர் வருது. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சுக்ல சதுர்த்தியும் இருக்குது, விசாகமும் ஒன்றா வருது. அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் விசேஷமான ஒரு நாள். அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு விரதம்னா வந்து பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கலாம், வேறு எதுவும் சாப்பிடாம. சாயங்காலம் முருகப்பெருமான தரிசனம் முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நீங்கள் எது வேணால் சாப்பிட்லாம். அன்றைய தினம் வந்து நம்ம விரதம் வந்து முருகப்பெருமானை வந்து வழிபடணும். அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி தரலாம். நம்ம விரதம் இருக்கும்போது நம்மளுக்கு தேவையான, நம்மளுக்கு என்ன காரியம் நடக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த காரியத்தை மனசில் வந்து பிரார்த்தனை பண்ணலாம். முருகப்பெருமானை முழு மனசோத நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து அந்த விரதத்தை கடைப்பிடிச்சி நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன காரியம் நடக்கணும் அப்படின்றத வந்து நீங்கள் நினச்சி விரதம் இருந்தீங்கன்னா அந்த காரியம் வந்து கண்டிப்பாக சித்தியாகும். அதே போல் வந்து பகை நீங்கும். அதாவது பகைனா வந்து உங்களுக்கு இன்னொருத்தருக்கும் பகை, அது வந்து இப்போ ரொம்ப போய்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பகைகள் வந்து நீங்கும். வியாதி அகலும். நம்மளுக்கு என்ன வியாதி இருந்தாலும் அந்த வியாதி வந்து அகன்றும். அதே போல் துன்பம் நீங்கும். பணம் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய ஃபேமிலி உள்ள வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம், அண்ணன் தம்பி உள்ள பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் நீக்கக்கூடியது. ஸோ அந்த பிரச்சனை இருந்தாலே துன்பம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு மனுஷனுக்கு இருக்கும். அந்த துன்பத்தை போக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு நட்சத்திரம் இந்த புரட்டாசியில் வந்திருக்க இந்த விசாக நட்சத்திரம். அது மட்டும் இல்லை, புத்திர பாக்கியம். என்னடா எல்லாத்துலேயுமே தான் இதே சொல்கிற அப்படின்றீங்க, கரெக்டு தான். இது வந்து நம்ம ஸ்ரத்தையாக இருந்து முழு மனசோடு இருந்தால் கண்டிப்பாக இது நடக்கும். இது இல்லாமல் வந்து வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் பாருங்கள், என்ன விதமான தோஷங்கள் இருக்குன்னு பாருங்கள். அந்த ஒவ்வொரு தோஷத்துக்கான நிவர்த்தியும் நம்மள சேனலில் வந்து பதிவாக போட்டிருக்கோம். கால சர்ப தோஷம் இதுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் தயவு செய்து வீடியோவை பார்த்து அவங்க சொல்கிற தோஷத்துக்கு கண்டிப்பாக மருந்து நான் போட்டிருப்பேன். அந்த மருந்தை பார்த்து நீங்கள் இது பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். இன்றைக்கி 90% வந்து பித்ருதோஷம்தான் இருக்குது. அதனால வந்து பித்ருதோஷம் இருக்குது, வேறு எந்த தோஷமும் பெருசாக இல்லை. அந்த மாதிரி இருக்கிறதுனால பித்ருதோஷம் நீங்கிறதுக்கான அந்த வீடியோவும் போட்டிருப்பேன், அதை பாருங்கள். இந்த தினத்தில் வந்து உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே போல் இன்றைய தினம் வழிபாடு செய்தால் நினைத்த காரியம் நடக்கும் என்று நம்பிக்கையும் உண்டு. அன்றைய தினத்தில் விரதம் இருப்பவர்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். இது வந்து வீடியோ சின்னதாக இருக்குன்னு யோசிக்காதீங்க, இருக்கிறது இந்த கண்டென்ட்டுக்கு வந்து ஏற்ற மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். அதனால இந்த விசாக நட்சத்திரத்துக்கு நம்பிக்கையுடன் விரதம் இருந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.